வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு அஷ்டவர்க்கமும் வியாபாரத்தில் சில சிரமங்களும், அவ்வளவுதான். அஷ்டவர்க்கத்தின் மூலம் வியாபாரத்தில் நடைபெறும் ஒரு சில சிரமமான சூழ்நிலையை கணிக்கலாம் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். கம்ப்யூட்டரில் நீங்கள் ஜாதகத்தை கணித்து கொள்ளவும், கணித்து கொண்ட பிறகு அதில் அஷ்டவர்க்கம் என்று குறிப்பிடுவார்கள். அந்த கட்டத்தில் அதாவது பின்னாஷ்டக வர்க்கம் என்பார்கள். இந்த பின்னாஷ்டக வர்க்கம் என்பது ஒற்றை இலக்கத்தில் இருக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அந்த கட்டம். அடுத்தது சர்வாஷ்டகம் என்று சொல்வார்கள். இந்த சர்வாஷ்டகம் என்பது இரட்டை இலக்கத்தில் இருக்கும். ஆக ஒவ்வொரு கிரகமும் தான் கொடுத்த பிந்துக்கள் என்று சொல்லுவார் பாயிண்ட், அதை எல்லாத்தையும் கூட்டி ஒட்டுமொத்தமாக கடைசியாக இறுதியாக அமைப்பது. ஆக நீங்கள் இந்த பின்னாஷ்ட வர்க்கத்தில் 12 கட்டத்திலையும் சுமார் 19லிருந்து 20 ஸ்டார்ட் ஆகி 40 வரை இருக்கும். அதாவது இந்த சர்வாஷ்டக அஷ்டவர்க்கம், சர்வாஷ்டக அஷ்டவர்க்கம், அதாவது மொத்த கூட்டுத்தொகை உள்ளது. அது 2 டிஜிட்டில் 19 20 என்று ஆரம்பித்து 40 வரையில் இருக்கும். அந்த சர்வாஷ்டக கட்டம் உதாரணமாக ராசியில் மேஷத்தில் புதன் இருப்பதாக கொண்டால், புதன் வந்து இப்போ ராசியில் மேஷத்தில் இருக்கிறதாக கொள்ளுவோம். அப்பொழுது சர்வாஷ்டக கட்டத்தில் புதனை மேஷத்தில் நீங்கள் குறிப்பதற்கு ஒரு மார்க் போட்டுக் கொள்ளுங்கள். அந்த புதன் இருக்கும் இடம், அதிலிருந்து 10வது கட்டம் வரை நகர்த்துங்கள். அதில் உள்ள இரட்டை இலக்க எண்ணை குறித்து கொள்ளவும். இதை குறித்து கொண்ட பிறகு நீங்கள் அவர்கள் ஒவ்வொரு கிரகத்திற்கும் சோத்திய பிண்டம் என்று குறிப்பிடுவார்கள். அப்படி அந்த சோத்திய பிண்டம் புதனுக்கு எத்தனை இலக்கத்தில் இருக்கிறது? ஒரு குறைந்தது 2 இலக்கம் அல்லது 3 இலக்கத்தில் இருக்கும். ஆக அந்த எண்ணை எடுத்து இந்த இரட்டை இலக்க எண்ணோடு பெருக்க வேண்டும். ஆக அந்த சர்வாஷ்டக அஷ்டவர்க்க கட்டத்தில் புதனுக்கு 10இல் இருக்கும் எண்ணை புதனின் சோத்திய பிண்டத்தால் பெருக்க வரும் தொகை வருகிறது அல்லவா, அதை 27ஆல் வகுக்க வேண்டும். அப்படி நீங்கள் 27ஆல் வகுத்த பிறகு எஞ்சி நிற்பதுதான் அந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் அசுவினி முதல் நீங்கள் கூட்ட வேண்டும். எத்தனையாவது 10 என்று வந்தால் மகம் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படி நீங்கள் எடுக்கும் அந்த உதாரணத்திற்கு மக நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதில் சனி வரும்பொழுது வியாபாரத்தில் சில சிரமங்கள் வரும், அவ்வளவுதான். அதை நாம் சுதாரித்து கொண்டால் சமாளித்து விடலாம், அவ்வளவுதான். இதைத்தான் ஜோதிட வல்லுநர்கள் கூறுகிறார்கள். பல புத்தகங்கள் இருந்து உங்களுக்கு சில ஒரு குறிப்புகள் உபயோகமாக சமர்ப்பிக்கப்படுகின்றது. இது எங்களது சொந்த கருத்தே அல்ல. நாங்கள் சமர்ப்பிப்பது அவ்வளவும் ஏகப்பட்ட நூல்களில் இருந்து தேடல்களிலிருந்து எடுக்கப்பட்ட சாராம்சம்தான். அதனால தான் அதை ஷார்ட்டாக. இப்போ உதாரணத்திற்கு வருடங்களை எடுத்துக்கொண்டால் 120 வருடம். அதை என்ன பண்ணுகிறார்கள்? அதை கம்ப்ரஸ் பண்ணி குருவுக்கு 16 என்கிறார்கள். ஆக அதை கம்ப்ரஸ் பண்ணும்போது புத்தி வருகின்றது. புத்தியை கம்ப்ரஸ் பண்ணும்போது தசா புத்தி அந்தரம். அந்தரத்தை கம்ப்ரஸ் பண்ணும்போது சூட்சமம் வருகின்றது. இந்த சூட்சமத்தை கம்ப்ரஸ் பண்ணும்போது பிராணம். அதை நாம் கம்ப்ரஸ் பண்ணும்போது தேகம் இப்படி என்று வரும், பிரியந்தரா என்று போய்கொண்டே இருக்கும். அது ஷார்ப்பாக எடுக்கலாம். நீங்கள் வந்து இப்போ திசைக்கு உள்ள பலனை பார்க்கணுன்னா அந்தரத்துக்கு வந்துட்டீங்களா, அந்த திசையில் கிடைக்கக்கூடியது என்னன்றது அந்தரம் சொல்லி விடுகின்றது. கம்ப்ரஸ் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப டீப் அப்படின்னு நாம் அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஆக இந்த அஷ்டவர்க்கத்தை போனால் அதை கம்பேர் பண்ணி பார்த்து இந்த நட்சத்திரம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே அந்த இதில் வந்து குரு வரும்போது நமக்கு ஒரு சுபிட்சம் ஏற்படும், அவ்வளோதான். சனி வர கெடுதல், குரு வர சுபிட்சம் அப்படி என்று வைத்துக் கொள்ளலாம். அதை தான் ஜோதிட வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். வணக்கம். தங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.